வணக்கம். சதய நட்சத்திரத்தை பற்றி பார்க்கலாம். சதய நட்சத்திரம் வந்து பார்த்தோன்னா இவங்க வந்து உழைத்து வாழ வேண்டும் அப்படின்ற உன்னத நோக்கத்தை கொண்டவர்கள் தான் இவங்க. அதாவது உழைச்சி தான் வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. அடுத்து ராகு பகவான் இந்த நட்சத்திரத்தோட அதிபதி என்பதால் உடல் வலிமை மிக்கவர்களாக இருப்பாங்க. சிறந்த அறிவாளியாகவும் நேர்மையான வழியில சம்பாதிப்பவர்களாகவும் இருப்பாங்க. படித்தவர்கள் படிக்காதவர்கள் என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவரிடமும் வந்து சரிசமமாக பழகுவாங்க. இலகிய மனமும் இறைவன் மீது ஆழ்ந்த பக்தியும் வந்து கொண்டவர்கள். எடுத்த காரியத்தை செய்து முடிக்கும் வரை ஓய மாட்டார்கள். எந்த வேலையையும் அதிகம் அலட்டி கொள்ளாமல் புத்தி கூர்மையால் சாதுரியமாக சாதித்து விடுவார்கள். அதாவது எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதை துணிஞ்சு தான் வந்து துணிந்து எதிர்கொண்டு வெற்றியாக வந்து சூடுவார்கள். அடுத்து கொண்ட கொள்கையில் எதாக இருந்தாலும் சரி உறுதியோடு இருப்பாங்க. பிற சொத்துகளுக்கு வந்து பிற சொத்துக்களுக்கெல்லாம் ஆசைப்பட மாட்டார்கள். எல்லோருக்கும் உதவ வேண்டும் அப்படின்ற நல்ல எண்ணம் தான் கொண்டவர்கள். அடுத்து கொடுத்த வாற்றை காப்பாற்றுவதற்காக எந்த எல்லைக்கும் செல்வார்கள். மனிதாபிமானத்தோடு நடந்து கொள்வார்கள். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி அவசரப்படாமல் அலசி ஆராய்ஞ்சி தீர்த்து வைப்பார்கள். அடுத்து கேளிக்கை போன்ற விஷயங்கள்ல நாட்டம் கொண்டவர்களாக இருப்பாங்க. அடுத்து கல்வி அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கல்வியில வந்து சிறந்து விளங்குவார்கள். உயர்கல்வி கற்கும் யோகம் வந்து பெற்றவர்கள். அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்குவார்கள். சைக்காலஜி, டச் தெரப்பி மருத்துவத்தில் ஜொலிப்பார்கள். அபாரமான ஞான சக்தியை பெற்றிருப்பார்கள். இலக்கியத்தின் மீது சிறந்த ஆர்வம் வந்து கொண்டிருப்பாங்க. அடுத்த தொழில் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட தனது சுய சிந்தனையுடன் தான் செயல்படுவாங்க. கற்றவர்களின் வழிகாட்டுதல் படியும் நடந்து கொள்வார்கள். அடுத்து வெளிநாடுகளுக்கு சென்று லாபம் சம்பாதிக்கும் யோகத்தை பெற்றவர்கள். பைலட், தொழிலதிபர்கள், தொழில் சங்க தலைவர்கள் இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. அடுத்து ஸ்டீல் கார் தொழிற்சாலை, சாயப்பட்டறை வச்சிருக்கிறது, பனியன் கம்பெனி, விமான நிலையம் கட்டுவது, கடலுக்குள் பாலம் கட்டுவது போன்ற கட்டுமான துறையிலையும் இருப்பாங்க. சாதனை படைப்பார்கள். அடுத்து கனரக வாகனங்களை விற்பது, அனல் மின் நிலையம் கட்டுவது, மேம்பாலம் போடுவது, சாலை அமைப்பது போன்ற பணிகளையும் திறமையாக செயல்பட்டு அனைவருடைய பாராட்டையும் பெறுபவர்கள் இவர்கள் தான். அடுத்து குடும்பம் அப்படின்னு சொல்லி வரும்போது சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களோட மனைவி பிள்ளைகளிடம் அதிக பாசம் வச்சிருப்பாங்க. பிள்ளைங்களுக்கு அதிக சுதந்திரம் அளிப்பார்கள். உடன் பிறந்தவர்களுக்காகவும் பெற்றோர்களுக்காகவும் உற்றார் உறவினர்களுக்காகவும் எதையும் தியாகம் செய்வார்கள். 18 வயது வரை வாழ்வில் பல பிரச்சனைகளை சந்தித்தாலும் படிப்படியாக முன்னேறி வாழ்வின் உச்சியை அடைவார்கள். சமுதாயத்தில் ஒரு முக்கிய மனிதராக இருப்பாங்க. அடுத்து ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி வரும்போது இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு அடிக்கடி உடல்நிலை பாதிப்பு வந்து ஏற்படும். இவர்கள் முன்கோபிகளாக இருப்பார்கள். இதன் விளைவாக இதய துடிப்பு அதிகரித்து இரத்த அழுத்தம் வந்து இவங்களுக்கு வரலாம். அதனால கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். அடுத்து மாரடைப்பு ஏற்படலாம். தோல்வி அதிகளவும் கூட ஏற்பட வாய்ப்புள்ளது. அடுத்து பார்த்தோன்னா இவங்க இந்த நட்சத்திரத்தோட குணங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சதய நட்சத்திர குணங்கள். ராகு பகவானோட மூன்றாவது நட்சத்திரம் வந்து சதயம். கும்பராசியை சேர்ந்தது தான் இது. ராசி அதிபதி வந்து சனி பகவான். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தெய்வ பக்தி உள்ளவங்களாக இருப்பாங்க. வேத உபநிடதங்களில் கற்பதில் ஈடுபாடு கொண்டவர்கள். நேர்மையான வழியில தான் பொருளீட்டுவாங்க. எல்லோருக்கும் பிரியமானவர்களாக விளங்குவார்கள். ஒழுக்கமில்லாதவர்களை கண்டால் ஓடி விடுவார்கள். வலிமையான உடல் அமைப்பை பெற்றவர்கள். புத்திசாலிகளாகவும் இருப்பாங்க. அடுத்து இவங்களோட பொதுவான குணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா பெண்களுக்கு விருப்பமானவர்களாக இருப்பாங்க. சத்தியத்தின் மீதும் நேர்மையின் மீதும் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்கள். வெளிநாடுகள் செல்லும் யோகம் பெற்றவர்கள். பல திறமைசாலிகளின் நட்பு இவர்களுக்கு வந்து கிடைக்கும். எதிரிகளை வெல்வார்கள். மற்றவர்கள் சொத்துக்கு ஆசைப்படாதவர்களாக இருப்பாங்க. அடுத்து மனிதநேயம் உள்ளவர்கள். பாகுபாடுகள் இல்லாமல் அனைவரிடமும் பழகுவார்கள். எல்லோருக்கும் உதவ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள். உடன் பிறந்தவர்கள் மீது அதிக பாசம் வச்சிருப்பாங்க. சுய சிந்தனையாளராக இருப்பாங்க. அதே சமயம் கற்றவர்களின் சொல்லையும் கேட்டுக்கொள்வார்கள். சொன்ன சொல் தவற மாட்டாங்க. அடுத்து பைலட், கப்பல் தொழிலதிபர்களாக இருப்பாங்க. பெரும்பாலானோர் ஸ்டீல், கார் தொழிற்சாலை, பனியன் கம்பெனி, சாயப்பற்ற ஓட்டல்கள் ஆகிய தொழில்கள் வந்து இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில் வேலை செய்தாலும் பின்னாளில் வந்து ஒரு சுயமாக வந்து தொழில் தொடங்குவாங்க. அடுத்து மனைவிக்கு பயந்தவர்களாகவும் பிள்ளைகளுக்கு சுதந்திரம் தருபவர்களாகவும் இருப்பாங்க. அடுத்து சதயம் முதல் பாதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முதல் பாதத்தை வந்து குரு ஆட்சி செய்கிறார். இதில் பிறந்தவர்கள் நன்னடத்தை உள்ளவர்களாக இருப்பாங்க. மனோதைரியத்தை கொண்டிருப்பார்கள். தான் என்ன நினைக்கிறார்களோ அதையே தான் செய்வாங்க. அடுத்து சதயம் இரண்டாவது பாதம் அப்படின்னு சொல்லி வரும்போது இதனோட அதிபதி வந்து சனி பகவான். சட்டென்று உணர்ச்சி வசப்படுபவர்கள், பழிவாங்கும் எண்ணத்தை கொண்டிருப்பார்கள். தெய்வ நம்பிக்கை உள்ளவர்களாகவும் இருப்பாங்க. அடுத்து சதயம் மூன்றாம் பாதம் அப்படின்னு வரும்போது மூன்றாம் பாதத்தையும் சனி பகவானே ஆட்சி செய்கிறார். இதில் பிறந்தவர்கள் நற்குணங்கள் அமைய பெற்றவர்கள், காரிய சித்தி உடையவர்கள், பசியை தாங்க மாட்டாங்க, எதிலும் விருப்பம் கொள்ளாதவர்கள், சமூக சேவையில் ஆர்வம் உள்ளவர்கள், கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். அடுத்து சதயம் நான்காம் பாதம் வரும்போது இதனோட அதிபதி வந்து குரு பகவான். தான் நினைத்ததை சாதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. சிறந்த குணங்களை பெற்றவர்கள். வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். புகழ் பெறுவார்கள். எதிலும் பொறுமையாக நிதானமாக செயல்படக்கூடியவர்கள். அடுத்து சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கான கோயில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா திருவாரூர் மாவட்டம் திருப்புகலூரில் அமைந்துள்ளது அருள்மிகு அக்னிபுரீஸ்வரர் திருக்கோயில். தாயார் வந்து கருத்தார் குழலி சூலிகாம்பாள். தங்களது தோஷங்கள் நீங்க சதய நட்சத்திரக்காரங்கள் இத்தலம் வந்து வழிபாடு செய்கின்றனர். வாஸ்து பூஜை தலத்தில் விசேஷம். இந்த வாஸ்து பூஜை செய்யறது தான் இங்கே விசேஷம். அடுத்து புதிய வீடு கட்டுவதற்கு முன்பு செங்கல் வைத்து அதற்கு வாஸ்து பூஜை செய்து அதன் பின்னர் எடுத்து செல்கிறார்கள். பெண்களுக்கு பிரசவ காலத்தில் வயிற்றில் வலி ஏற்படாமல் இருக்க இங்கு வழிபடுகிறார்கள். இங்கு அம்பாளே ஒரு பெண்ணுக்கு பிரசவம் பார்த்ததாக புராணம் சொல்வதால் இங்கு எண்ணெய் பிரசாதம் தரப்படுகிறது. அது பிரசவ வலியை போக்கி சுகப்பிரசவம் அடைய செய்வதாக ஒரு ஐதீகம் இருக்குங்க. நன்றி, வணக்கம்.